ஐயா வணக்கம் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருயா?
அதாவது நான் வந்து இந்த இப்போ இருக்கிற இளைஞர் பையங்களால் பையங்களை பார்க்கும்போது ரொம்ப வேதனைப்படுறேன். ஏன்னு கேட்டால் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பையலை கூட குடிச்சிட்டு போதையெல்லாம் தடுமாறி போய்கிட்டு இருக்கான். அப்போது இதுலேருந்து மாற்றம் கொண்டு வர்றதுக்கு எவனா ஒரு ஒரு நல்ல ஒருத்தன் வந்துட மாட்டானான்னு சொல்லி பல நாளாக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல ஒரு கட்சிக்காரன் எவனா ஒருத்தன் ஒரு தலையிட்டு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா இருக்காதான்னு சொல்லி வேதனைப்படுறேன். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே ப பேக்கை தோளில் போட்டு நம்பிக்கிட்டே போகிறான். அப்போ இதுலேருந்து மாற்றம் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க நேரத்தில் நல்ல வேலையாக இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவா சீமானம் வந்ததுனால இன்றைக்கி ஒரு மாற்றம் ஆயிரும், கண்டிப்பாக சீமானம் வந்துட்டாக்கி இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், பையங்களோட எதிர்காலம் நல்லாயிருக்கும், பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையில் தான் இந்த சீமானை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் சீக்கிரம் வந்து ஆட்சி அமைக்கணும், இந்த இப்போ போதைப் பொருள்லேருந்து பிள்ளைங்கள்லாம் விடுபடணும்.
தாத்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யார் சிஎம் ஆகலாம் தாத்தா?
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரும்.
என்ன காரணம் தாத்தா?
காரணம் என்ன, மக்களுக்கு மக்களுக்கே புரிஞ்சிருக்கு, அதனால் அதான் வரும். மற்றவங்க வந்தாலும் ரெண்டாவது இடம் மூணாவது இடம் தான் பார்க்கணும்.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருங்க?
என்னோட ஓட்டு நாம் தமிழர் கட்சி seeman.
என்ன காரணம்?
அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அப்புறம் மலை வளம் மண் வளம் காக்கிறதுல, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயா வணக்கம் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருங்கய்யா?
இது ஓட்டு நியாயமாக யார் இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். ஓட்டு இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்க. ஒரு கட்சி இப்போ ஒம்பது கட்சியாக பிரிஞ்சு போச்சு இல்லைங்களா? அதனால் மெயினாக வந்து இந்த நல்ல மக்களுக்காக நல்லது யார் செய்கிறாங்களோ, எவ்வளோ தூரம் அவங்க இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணுங்கிற ஒரு முடிவு இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யாருமே ஓட்டு போடலாம்? நீங்கள் யாருக்கு ஓட்டு போடலாம்?
உங்களுடைய ஓட்டு யாருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தான் போடுவோம்.
என்ன காரணம்னா
பரவாயில்ல, ஓரளவுக்கு ஆட்சி பரவாயில்லன்னு போட்டுருவாங்க.
மற்ற கட்சிகளை விட திமுகவோட அந்த இது வந்து செயல்பாடு நல்லா இல்லை தூத்துக்குடி.
செயல்பாடு எல்லாம் அப்படிதான் இருக்குது. யார் வந்தாலும் அப்படிதான் இருக்க போகுது. சரி போடுவோம், அவங்களுக்கு போடுவோம்.
நான் வந்து கொஞ்சம் ஓட்டு போடும்போது எப்பவுமே யோசிப்பேன். அதனால் நான் யோசிக்கிறதுனால யாருன்னு வந்து மக்களுக்காக செயல்படுவாங்கன்னு நான் சிந்திச்சு வச்சுருக்கேன். அதனால் நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து நான் seeman அண்ணனை தான் அண்ணனை ஏற்று செயல்பட்டுட்டு இருக்கேன். அதனால் என் ஓட்டு வந்து நாம் தமிழர் விவசாய சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவேன்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து அதான் மக்களுக்குன்னு ஒரு பிரச்சனைங்கும் போது முன்ன நின்று போராடக்கூடிய கட்சியா நீங்க எதை பார்க்கீங்க?
அதுக்கு யாருக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். நான் எது மக்களுக்கான போராட்டம்னாலே முதல்ல வந்து நிற்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து நிற்கும். அது நீங்கள் என்ன இல்லை, யாரு யாரை கேட்டாலும் அதுதான் சொல்லுவோம். ஆனால் வந்து வெளியே காட்ட மாட்டாங்க, வெளியே காட்ட மாட்டாங்க. ஆனால் என்ன ரசிகர்கள் ஒரு சில ரசிகர் இருக்காங்க, அவங்க வந்து இப்போ vijay vijay அலையிறாங்க. இதுக்கு முன்னால் என்னன்னா காசு கொடுத்தோன்னா டீமுக்கு ஒரு கூட்டம் கூட்டு போவாங்க, ஏடிஎம்கே ஒரு கூட்டம் கூட்டு போவாங்க. ஆனால் மக்கள் போராட்டம் அப்படின்னாலே மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சாலே நாம் தமிழர் கட்சி தான் எதனாலும் முன்னே நின்றுன்றாங்க. ஆனால் அவங்க என்னன்னா கூட்டம் இருக்கும்போது தெரியாது. எதனால ஒரு பத்து பேர் பத்து பத்து பேர் இருபதுனாலும் எதுனாலும் வந்து டக்குன்னு வந்து முன்னே நின்று நின்றுறாங்க. முன்னே நின்றுட்டு மக்களுக்கான போராட்டம் வந்து கண்டிப்பாக அவங்க பிரச்சனையை தீர்வு காண்ற அளவுக்கு கூட்டம் நின்று எல்லாமே செயல்படுத்துறாங்க. அதை வந்து நான் நாம் தமிழர் தான் பார்க்கறேன்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு சிஎம் வந்து யாருன்னு வருவாங்க?
நூற்று நூறு dmk தானே, வேறு மாற்று கருத்தே இல்லை.
என்ன காரணம் என்ன காரணம்?
வேற ஆப்பனண்ட், அதாவது எதிர்கட்சி எதுவும் ஒன்றும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. அவங்களுக்குள்ள தான் ஓட்டு பிரியுமே தவிர இங்கே ஆளுங்க dmk பொறுத்த அளவுக்கு இருக்கிற ஓட்டு எதுவும் மாறாது. நூற்று நூறு dmk தான், வேற மாற்று கருத்தே இல்லை. தூத்துக்குடியை பொறுத்த அளவுக்கும் dmk தான், கீதாக்கா தான், வேற மாற்றமே இல்லை அதில்.
இது வரைக்கும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் வந்து நம்ம மாறி மாறி வாக்களித்தாலும் கூட இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு உப்பு வியாபாரி. இந்த திமுக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து எங்களுடைய வாழ்வாதாரமான உப்பளங்களை வந்து கப்பல் கட்டு தொழிற்சாலைக்கு எடுக்கிறதாக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதனால நாங்கள் வந்து உப்பள தொழிலாளர்கள், வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆளும் அரசு இந்த திமுக அரசுக்கு நாங்கள் இனி வாக்களிக்கிறதா இல்லை. எங்களுக்காக போராடுற இப்போதைக்கு நாங்கள் வந்து பார்த்ததுல நாங்கள் போய் வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவரையும் பார்த்தோம். அதில் எங்களுக்காக முழு மூச்சா நிற்கிறேன்னு சொன்னது வந்து செந்தமிழன் seeman சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் இந்த வாட்டி எல்லாரும் முடிவெடுத்திருக்கிறது ஏற்கலப்பை விவசாய சங்கத்துக்கே போடுறதா முடிவெடுத்திருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாரு?
நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு தான்.
என்ன ரீசன்?
நம்மளுக்கு முதல்ல இருந்தே அவங்கள தான் பிடிக்கும். அவங்க கொஞ்சம் எப்படி சொல்கிறேன்னா விவசாயத்துக்காண்டி அவங்க ரொம்ப போராடுறாங்க. அதனால் அவங்க கொஞ்சம் நம்மளுக்கு பிடிக்கிறனால அவங்க ஓட்டு.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
எங்களுடைய ஓட்டுக்கு புதிய மாற்றம், புதிய மாற்றம் தளபதி vijay டிவி கேக்குதாங்க.
மைக்கு. என்ன ரீசன்?
ஒரு மாற்றம் வேணும். ஐம்பது வருஷமாக இங்கே அங்கே மாற்றி மாற்றி போடுறது அது கூடாது. அதனால் மக்கள் ஆமாம் டிவிகே தான்.
எழுபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
நாம் தமிழர் விவசாய சின்னத்திற்கு.
என்ன ரீசன், என்ன காரணம்?
நாம் தமிழர் அரசியல் வந்து அனைத்து உயிருக்குமான அரசியல் அப்படிங்கிற ஒரு ஒற்றை இலக்கை நோக்கி வர்றது வந்து உலகத்திலேயே வந்து ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அதாவது அனைத்து உயிருக்குமானது. மற்ற எல்லாருமே வந்து சாதியாக பிரிஞ்சு வந்திருப்பாங்க, மதமாக வந்துருவாங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பாங்க. ஆனால் அனைத்து உயிருக்குமான அரசியல்னு வரும்போது நாம் தமிழர் கட்சி. அதனால அந்த நாம் தமிழர் கட்சி வாக்கு போடுறோன்னு போடுறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் யாருக்குன்னா ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நாங்கள் யார் கேட்கிறோம்? புது கட்சி அழைய பழைய கட்சியெல்லாம் புது கட்சி தான் அவ்வளோ வருவோம்.
அதாவது இவங்க அதாவது இவங்க வந்தால் நல்லா இருக்கும், சிஎம் வந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு கணிப்பு வச்சு வைப்பீங்களா?
ட்ரை பண்ண vijay தான் வருவார்னு எதிர்பார்க்குது.
என்ன காரணம்?
vijay vijay
ஆ காரணம் vijay.
புதுசாக ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஆள் வரணுங்க.
ரெண்டாயிரத்தி எழுபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யானை சேமா தமிழ்நாட்டுக்கு?
சிஎம் ஆவான்னு கேட்குறீங்களா?
ம் தமிழகம் தமிழகத்திலேயே நான் தூத்துக்குடி மாவட்டத்திலே எப்படி எந்த
அதாவது தமிழ்நாடை பொறுத்தவரை பணம் இருக்கிறவங்க ஆட்சியை பிடிக்கிற மாதிரி பணத்தை கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கணுங்கிற நிலைமையில தான் இப்போ இருக்கிற ஆட்சி தமிழ்நாடு அரசியல் இருக்குது. அப்படி ஓட்டுக்கு காசு கொடுக்கல அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய seeman வந்து சிஎம் ஆவாப்புல.
உங்களுக்கு மனதுக்கு விரும்பின தலைவர் யார்?
ஆக்சுவலாக இப்போதைக்கு தமிழ் தமிழ் உணர்வு உள்ளவர்னா செந்தமிழன் seeman தான், அவர் தான். ஏன்னா அது மக்களையும் மண் மண் மக்கள் மரம் செடி கொடி பிறப்புக்கும் எல்லா எல்லா உயிருக்குன்னே சொல்ல ஒரே ஒரே தலைவர் யாருன்னா seeman மட்டும்தான். ஏன்னா நான் நான் சார்ந்த அரசியல் கட்சியுமே வேறு தான், என்னுடைய கட்சி வந்து வேறு. ஆனாலும் எனக்கு seeman, நான் வந்து தமிழ்நாடு ஜனதா தளத்துடைய கட்சியுடைய ஒரு மாவட்ட தலைவர்.
என்ன கட்சினா உங்க நீங்க?
ஆனாலுமே எனக்கு சீமானுடைய அரசியல் பிடிச்சிருக்கு.
உங்களுக்குமே வந்து ஒரு ஆட்சி மாற்றம் அப்படின்றது எதிர்பார்க்குறீங்க இல்லையா?
கண்டிப்பா எல்லாருக்குள்ளேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது இதுல இது மாதிரி நம்ம நாடு நம்ம ஊர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும்ல.
அப்ப இந்த இடத்துல உண்மையிலே ஒரு ஆட்சி மாற்றம் அப்படின்றது எதிர்பார்க்கும் போது யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம். அது வந்து அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தான்.
இல்ல உங்களுக்குன்னு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
எல்லாத்துக்கும் இருக்கு, கண்டிப்பா இருக்கும்.
ஆமா, உங்களுக்கு எதிர்பார்ப்பு வரும்போது யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதை வந்து நம்ம பொதுவாக சொல்ல முடியாதுல்ல. நம்ம வந்து நேரடியாக சொ நேரடி நேரடி நேரடியாக நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சொல்லுங்க, நம்ம ஓட்டு யாருக்கு வேணாலும் போட்டுக்கிறோம் அப்படின்னு இருக்கிறோம். இல்ல அதானே இப்போ புதுசா vijayன்னு ஒருத்தர்
ஏன்னா ஒவ்வொருத்தரும் புதுசாக வரும்போது வந்து அவங்களோட இதை சொல்லுவாங்க. கடைசியில் வழி இல்லாமல் வந்து, ஏன்னா இங்கே வந்து எல்லாமே புரையோடி போச்சு. அதுலேருந்து அதை வந்து புனரமைக்கணும் அப்படின்னா முடியாத காரியம் தான் உண்மையிலே. அது ஒவ்வொருத்தருக்குரிய எண்ணங்கள் வேணும். அவங்களுக்குள்ள வந்து செயலாக்கம் பண்ணாதான் அதை புனரமைக்க முடியும். மற்றபடி வந்து தனி.
இந்த இடத்துல ஏதாவது ஒரு முடிவு.